நம்ம பூமி உயிர்கள் வாழ சாத்தியமான கிரகமா இருக்க ஜூபிட்டருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. நம்ம பூமியுடைய பாதுகாவலன் இந்த வியாழன் கிரகம் தான். ஒருவேளை இந்த வியாழன் கிரகம் இல்லைன்னா நம்ம பூமி என்னவாகி இருக்கும்? எந்த வகையில இந்த jupiter பூமியை பாதுகாக்குது? இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome back to White Heart Media. நம்ம சூரிய குடும்பத்துல முதல்ல உருவான கிரகம் jupiter தான். இது சூரியன் உருவாகி பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் உருவாகி இருக்கலாம்னு நம்புறாங்க. ஆரம்ப காலத்துல இது சூரியனுக்கு ரொம்பவே நெருக்கமா இருந்திருக்கு. அந்த சமயத்துல சூரியனை சுத்தி இருந்த கேஸ் அண்ட் டஸ்ட் பார்ட்டிகளை இது தனக்குள்ள இழுத்துக்குச்சு. இந்த வியாழன் சூரியனை விட்டு விலகி போக சொல்ல ஸ்பேஸ்ல இருந்த நிறைய ஆஸ்ட்ராய்டை அப்போ உருவாகி இருந்த மற்ற கிரகங்கள் மேல தள்ளி விட்டுருக்கு. அதுல பனிப்பாறைகளால நிறைஞ்சிருந்த ஒரு ஆஸ்ட்ராய்டு பூமி மேல மோதி தான் பூமியில தண்ணி உருவாக காரணமா இருக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அதுக்கப்புறம் ஏற்பட்ட ஈர்ப்பு விசை சிறு கோள்களுடைய பாதிப்புனால இப்ப இருக்கிற இடத்துல இருக்கு. வியாழனுடைய ஆரம்பம் இப்படிதான் இருந்தது. இப்ப வியாழனை பத்தி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகம்னா jupiter தான். எந்த அளவுக்கு பெருசுன்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஆயிரத்தி முந்நூறு பூமியை உள்ளடக்க முடியும். ஆனா இது ஒரு ராக்கி பிளானட் இல்ல, இது ஒரு கேஸ் பிளானட். இதுல மெயினா இருக்கக்கூடிய கேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜனும் ஹீலியமும் தான். இந்த ஜூபிட்டரை ஒரு ஃபெயில்டு ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுவும் சூரியனை போல ஒரு நட்சத்திரமா மாறி இருக்க வேண்டியது. சூரியன்ல இருக்கிற மாதிரி ஹைட்ரஜன் ஹீலியம் இருந்தாலும் தெர்மோ நியூக்ளியர் ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு போதுமான நிறை இந்த ஜூபிட்டர்ல இல்ல. ஜூபிட்டரை விட சூரியனுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு மடங்கு நிறைய அதிகமா இருக்கு. இந்த அளவுக்கு மாஸ் வேணும்னா நம்ம jupiter இப்ப இருக்கிறத விட செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பெருசா இருந்திருக்கணும். இதோடைய மைய பகுதியில ராக்கி கோரா இருக்கலாம், இல்ல நம்ம பூமியில இருக்கிற மாதிரி அயன் அண்ட் நிக்கல் கோரா இருக்கலாம். அதை பத்தின டிஸ்கஷன் இப்ப வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு. பல வருஷமா ஜூபிட்டர்ல ஒரு புயல் வீசிட்டு இருக்கு. அதுதான் இந்த ஜெயிண்ட் ரெட் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. இந்த புயலோடைய சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம பூமியை விட பெருசா இருக்கும். ஜூபிட்டருக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் பாத்தீங்கன்னா எழுநூத்தி எழுபத்தி எட்டு மில்லியன் கிலோமீட்டர்ஸ். மற்ற எல்லா கிரகங்களையும் கம்பேர் பண்ண சொல்ல வியாழனுடைய ஒரு நாள்ன்றது ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தான். அதே சமயத்துல ஒரு வருஷன்றது நம்ம பூமி கணக்குப்படி பதினோரு வருஷம் எட்டு மாசம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி ஜூபிட்டரை சுத்தி தொண்ணூத்தஞ்சு நிலாக்கள் வலம் வருது. இதுல நாலு பெரிய நிலாக்கள் இருக்கு. அதுதான் கலீலியன் மூன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கலீலியன் ஆயிரத்தி அறுநூத்தி பத்துல இந்த நிலாக்களை முத முதல்ல டிஸ்கவர் பண்ணாரு. அதுல இருக்கக்கூடிய கேனிமீடி நிலா தான் நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய நிலா. இதோடைய சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம மெர்க்குரியை விட பெருசா இருக்கும். ரோமன் கடவுள்களின் அரசன் பேரு ஜியூஸ், அதாவது jupiter. அந்த பேரை தான் இந்த கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மொழியிலையும் இந்த கிரகத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு. நம்ம மொழியில வேழன், ஜாப்பனீஸ்ல மொகுஷி, கொரியன்ல மொக்சியாங், இந்த மாதிரி பல பேர் இருக்கு. நம்ம ஜூபிட்டரை ஏன் பூமியின் பாதுகாவலன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பூமியை நோக்கி வர நிறைய எரிகற்களை இது தனக்குள்ள இழுத்துக்குது. இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு நம்ம பூமியை விட பதினாலு மடங்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே சமயம் இதோட கிராவிட்டி நம்ம எர்த்தை விட டூ பாயிண்ட் ஃபோர் டைம்ஸ் அதிகம். இதனால நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னர் சோலார் சிஸ்டம்க்கு பெருசா பாதிப்பு இல்லாம பாத்துக்குது. இன்னர் சோலார் சிஸ்டம்னா மெர்க்குரி, வீனஸ், earth அப்புறம் மார்ஸ்.
இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஷூமேக்கர் லிவியன் நைன் என்ற ஒரு எரிக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல jupiter மேல விழுந்தது. ஒருவேளை jupiter அங்க இல்லாம போயிருந்தா அது நம்ம பூமிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்திருக்கும். இந்த மாதிரி பல சம்பவத்துல நம்ம jupiter சூரிய குடும்பத்தை பாதுகாக்குது. அஞ்சாவது மிகப்பெரிய பேரழிவுக்கு அப்புறமா நம்ம பூமியில ஆஸ்ட்ராய்டு இம்பாக்ட் எதுவும் நடக்கல. அதனால நம்ம பூமியில உயிரினங்கள் செழித்து வளர ஆரம்பிச்சுது. பல உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சி, மனுஷங்களுடைய பரிணாம வளர்ச்சி, இது எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா நடந்தது. ஒருவேளை பூமியில நிறைய எரிக்கல் மோதல் நிகழ்வு நடந்திருந்தா நம்ம பூமிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம உயிரினங்களுடைய பரிணாம வளர்ச்சியில பெரிய தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனா இது எதுவுமே நடக்காம நம்மளை பாதுகாக்கிற வேழனுக்கு நம்ம நன்றி சொல்லி தான் ஆகணும்.